Hey guys, Assalamu alaikum, welcome to my channel. இந்த வீடியோ பார்க்குற எல்லாருக்கும் ஹாப்பி மார்னிங், ஈவினிங், ஆஃப்டர்நூன். நீங்கள் எந்த டைம் பார்க்குறீங்களோ கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஸோ நம்ம வீடியோ ஸ்டார்ட் பண்ணலாம். இன்றைக்கி நான் லன்ச்சு என் பொண்ணுக்கு என்ன ரெடி பண்ணி கொடுத்தேன்னா தேங்காய் பால் ரைஸும் மட்டன் கிரேவியும் தான். அதுக்கு முன்னே ஃபர்ஸ்ட் இந்த க்ளீனிங் வேலையை முடிச்சுக்கணும். காலையில் ரொம்ப சீக்கிரமாகவே எழுந்திரிச்சிட்டேன். கிச்சன் வந்தோடனே நமக்கு இந்த க்ளீனிங் ஒர்க்கை முடிச்சுட்டு அதுக்கப்புறம் தான் சமைக்க ஆரம்பிப்பேன். ஃபஸ்ட்டு இந்த ஸ்டவ்வெல்லாம் தொடச்சி எடுத்துக்கிட்டேன். ஸோ நைட்டு வந்து முடியலை, சீக்கிரமாக படுத்துட்டேன். அதுக்கப்புறம் பாப்பாவுக்கு சுடு தண்ணி வச்சு எடுத்தாச்சு. எடுத்து ஃப்ளாஸ்கில் ஊற்றி வச்சுப்பேன். அதுக்கப்புறம் தான் நான் வேலையை ஸ்டார்ட் பண்ணுவேன். ஏன்னா பாப்பா முழிச்சிட்டா ஒன்றும் பண்ண முடியாது. ஃபஸ்ட்டு இந்த ரைஸை கழுவி ஊற வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் அடுத்த வேலையை ஸ்டார்ட் பண்ணுவோம். இன்றைக்கி நான் வந்து பச்சரிசி பிரியாணி அரிசியில் தான் தேங்காய் பால் ரைஸ் செய்ய போகிறேன். ஸோ அதுக்கப்புறம் சுத்தமாக ஆயில் இல்லை, அதை ஃபில் பண்ணிக்கிட்டு அதுக்கப்புறம் சமையல் ஸ்டார்ட் பண்ணணும். ஸோ ஃபஸ்ட்டு வந்து மட்டன் கிரேவி பண்ணிக்கலாம். அது வந்து கொஞ்சம் வேக நேரம் எடுக்கும். ஸோ அதனால் அதை ஃபஸ்ட்டு பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ரைஸ் செய்யலான்னு. ஒரு வழியாக குக்கர் மூடி விசில் போட்டாச்சு. அதுக்கப்புறம் இந்த பாலை காய்ச்சி வச்சுட்டு நெக்ஸ்ட்டு இந்த ரைஸ் ப்ரிப்பேர் பண்ண போகிறேன். எனக்கு வந்து தேங்காய் பால் ரைஸ்னால் ரொம்ப பிடிக்கும். அதுக்கு வந்து மட்டன் கிரேவி நல்லாயிருக்கும். அதே மாதிரி ஃபிஷ் குழம்பும் ரொம்ப சூப்பராக இருக்கும். ஃபிஷ் குழம்பு ரொம் இதோட அது சூப்பராக இருக்கும். நான் வந்து ரெண்டு கப் அரிசிக்கு நாலு கப் தேங்காய் பால் ஆட் பண்ணியிருக்கேன். கொஞ்சம் வாட்டர் மிக்ஸ் பண்ணி தான். ஸோ தம் போட்டு அது ரெடி ஆயாச்சு. அதுக்கப்புறம் என் பொண்ணு ஃப்ரெஷ்அப் ஆகி யூனிஃபார்ம் போட்டுட்டுருக்கேன். லஞ்ச்லாம் பேக் பண்ணி சாப்பாடெலாம் சாப்பிட்டு லாஸ்ட்டில் தான் யூனிஃபார்ம் போடுறது. எல்லாம் ரெடி பண்ணிடுவேன். ஆனால் இந்த பெல்ட் மாட்டுறது மட்டும் என் பொண்ணு தான் பண்ணுவாள். அது அவளுக்கு ரொம்ப பிடிச்ச விஷயம். ஸோ மேடம் வந்து ஸ்கூலுக்கு பேக் பண்ணி அனுப்பிச்சிட்டேன். அனுப்பிச்சிட்டு குட்டிமா வந்து தூங்குறாங்க. ஸோ அவங்க வர்றதுக்குள்ளே இந்த ஹாலை வந்து கிளியர் பண்ணிடணும். எல்லாத்தையும் எடுத்து வச்சுட்டு பெருக்கி தொடச்சி விட்ருவேன். அதுக்கப்புறம் மேடம் கரெக்டாக முழிப்பாங்க. சம்டைம்ஸ் சீக்கிரமே முழிச்சிருவா, சம்டைம்ஸ் பாப்பா போய் ரொம்ப நேரம் சென்று தான் முழிப்பாள். அதுக்குள்ளே நான் இந்த வேலையெல்லாம் முடிச்சிருவேன். முடிச்சுட்டு அதுக்கப்புறம் நல்லா ஃப்ரீயாக இருப்பேன். என்னை சுறுசுறுப்பாக வச்சுருக்கிறதே என் குட்டி பாப்பா தான். ஏன்னா அவளுக்காக சில விஷயத்தை முன்னாடியே முன்கூட்டியே பண்ண வேண்டியதாக இருக்குது. அதனால் அந்த கிரெடிட்லாம் குட்டி பொண்ணுக்கு தான் சேரும். ஸோ இதை வந்து மாப்பை வச்சு தொடச்சி விட்டாச்சு.
முழிக்க போகிறாங்க. ஸோ அவங்களுக்கு வந்து மார்னிங் நான் என்ன கொடுத்தேன்னா, இந்த ராகி ஊற வச்சுருந்தேன் நைட்டு. ஸோ அதை அரைச்சி பால் எடுத்து கொடுக்குற கொடுக்க போகிறேன். குழந்தைங்களுக்கு சிக்ஸ் மந்த் முடிஞ்சு ஃபஸ்ட்டு ஃபுட் ஸ்டார்ட் பண்ணுறப்போ இன்ட்ரடியூஸ் பண்ணுறது கண்டிப்பாக ராகியாக தான் இருக்கணும். ஏன்னா அதில் அவ்வளோ ஹெல்த் பெனிஃபிட்ஸ் இருக்குது. உங்கள் வீட்டில் குழந்தைங்க இருந்தால் நீங்கள் ஃபஸ்ட்டு ஃபுட்டு என்ன ஸ்டார்ட் பண்ணீங்க அப்படின்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். நான் வந்து இப்போது வந்து அந்த ராகியை வந்து மிக்சியில் அரைச்சி அதுக்கப்புறம் அது கூட கொஞ்சம் தண்ணி ஆட் பண்ணி இந்த மாதிரி கூழ் மாதிரி ரெடி பண்ணிக்கிட்டேன். அது அவ்வளோ எம்மியாக இருக்கும். ஆனால் என்ன, சுகர் வந் சுகர் உப்பெல்லாம் ஆட் பண்ண மாட்டேன். ஸோ மேடம் வந்து முழிச்சிட்டாங்க, அப்படியே ரொம்ப டயர்டாக படுத்துருக்காங்க. ஃபஸ்ட்டு வந்து நான் சுடு தண்ணி தான் எப்பயுமே கொடுப்பேன். சுடு தண்ணி கொடுத்துட்டு அதுக்கப்புறம் தான் சாப்பாடு.
ஸோ அவ்வளோதாங்க. அதுக்கப்புறம் நான் வீடியோ கண்டினியூ பண்ணல. பாப்பா கூட விளையாடிட்டு சாப்பாடு ஊட்டிட்டு அப்படியே டைம் போச்சு. ஸோ இதோட இந்த வீடியோவை முடிச்சுக்கிறேன். நீங்கள் என் சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பட்டனை தட்டி விட்டு.